மறவாதே மறவாதே.
அற்புதமான இடம், அழகான இடம், சிறப்புக்குரிய பெருமையான இடத்தினை பார்க்கின்ற பொழுது நின்று கொண்டிருக்கும் நிலத்தின் குளிர்ச்சியும் நீடிதவன செழிப்பையும் பார்க்கின்ற பொழுது அளவில்லாத மகிழ்ச்சி உண்டாகிறது. எத்தனை அற்புதமான இயற்கை எழில் எத்தனை சிறப்பெல்லாம் பார்க்கின்ற பொழுது, அதிலும் இந்த நந்தவனத்தை பார்க்கின்ற பொழுது மனிதனில் வாழக்கூடிய இடம் போல் தெரிகின்றது. மனிதன் சொல்லக்கூடியவன் விட்டுக் கொடுத்து வாழ வேண்டும். விட்டுக் கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில பிறந்திருக்கிறோம், பிறப்பு எப்படி உண்மையோ அதே போல இறப்பு உண்மை என்பது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னா போல வாழ்க்கையில பிறந்திருக்கிறோம், இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணில் எத்தனை பேர் வாழ்ந்தார்களோ, இனிமே எத்தனை பேர் வாழப் போகிறார்களோ. பெண்ணாண்டவர் கோடி மனையாண்டவர் கோடி அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் இந்த மண்ணில் வாடகை வீடு மாதிரி நம்ம இருந்துட்டு காலி பண்ணி போனது. அதுக்கெல்லாம் பார்த்தா நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யாரும் யாருக்கும் பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா வருகின்ற பொழுது எதையுமே கொண்டு வரல, போகிற பொழுது எதையுமே கொண்டு வர கிடையாது. கடைசியா கூட வர்றது ரெண்டே ரெண்டு, ஒண்ணு நாம் செய்த பாவம், இன்னொன்று நம்ம செஞ்ச புண்ணியம். இதான் கடைசியா கூட வரும். நம்மள அறியாம பாவம் பண்ணலாம், நம்மள அறியாம புண்ணியமும் பண்ணலாம். அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் என்ன பாவம் பண்ற புண்ணியம் பண்றத எழுதுக்கு ஒரு ஆளை நியமனம் பண்ணியிருக்க. அன்றாட ஒவ்வொருத்த பேர்லையும் அவர் எழுதிடுவார். அதனால அதிகார பலத்தை ஆக பண பலத்துல தவறுகளெல்லாம் செஞ்சு இங்க விசாரணையில தப்பிச்சுட்டாலும் கூட மேல ஒரு விசாரணை இருக்கு, அங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே தீரணும். அதனால முடிஞ்ச அளவு யாருக்கும் உதவி செய்யலைனாலும் உபத்திரியம் பண்ணாம வாழ்ந்துட்டு போயிடணும். வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச நாள். ஏன்னா அந்த உலகத்துல கலியுகம், இந்த கலியுகத்துல எத்தனையோ தான தர்மங்கள் இருந்தாலும் கூட உலகத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பசின்னு வர்றவங்களுக்கு சாப்பாடு போடணும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கார்த்திகைக்கு பின்னாடி மழை இல்லை, கர்ணனுக்கு பின்னாடி குடை இல்லை அப்படின்னுவாங்க. அடிப்பட்ட ஏன்னா கார்த்திகை முடிஞ்சிருச்சுன்னா மழை காலம் முடிஞ்சது மாதிரி. அதே மாதிரி கொடை வள்ளலாக எது வேணாலும் இல்லைன்னு சொல்லாம அள்ளி கொடுத்தவன் யார் அப்படின்னா கர்ணன். அப்பேற்பட்ட கர்ணனே இறந்து அவனுடைய ஆத்மா சொர்க்கத்துக்கு போகிற பொழுது பசி பசி பசின்னு துடிச்சதான். அது ஏன் பசிக்குது அப்படின்னு கேட்கிற பொழுது, இங்க வாப்பா, நீ எல்லா தான தர்மமும் பண்ண, ஆனா நீ யாருக்கு சோறு போடல, யாருக்கு நீ சோறு போடல, அதனாலதான் உனக்கு பசிக்குது. ஆனா இருந்தாலும் உனக்கு உன்னுடைய கை ஆள்காட்டி விரல்ல ஒரு புண்ணியம் இருக்கு. என்னன்னா, ஒரு அந்தணர் இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா, அன்னச்சத்திரம் இருக்கான்னு கேட்கிற பொழுது அதோ அன்னச்சத்திரம் இருக்கிறது, போய் சாப்பிட்டு போங்கன்னு உன்னுடைய ஆள்காட்டி விரல்னால நீ நீட்டி காட்டுன அந்த புண்ணியம் விரல்ல இருக்கு, அந்த விரலை மட்டும் அப்படி வாயில வச்சீங்கன்னா உன் பசி அடங்கிடும் அப்படின்னு அதுக்கப்புறம் பசி அடங்குச்சான். அப்ப சாப்பாடு போட்ட இடத்தை காட்டுனதுக்கே புண்ணியம்னா நம்மளும் நாலு பேத்துக்கு சாப்பாடு போட்டோம்னா எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஏழை ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ண முடியுமா, சாப்பாடு போட முடியுமான்னா நினைச்சா முடியும். ஒரு கையளவு சர்க்கரையை வாங்கி ஒரு எறும்பு குழியில போடுங்க, ஆயிரம் என்ன ரெண்டாயிரம் பேருக்கு போட்ட புண்ணியம் நம்மளை வந்து சேரும். அதனால முடிஞ்ச அளவு மனிதன் மனிதனா வாழ வேண்டும். இறைவனாகப்பட்டவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற தன்மையிலே எந்த விதத்திலே எப்படி கொடுத்து வைத்திருக்கின்றார் பார்க்கின்ற பொழுது, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவன் யாருக்காக கொடுத்தார்?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை,
ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
மல்குடிசை வாசல் என்றார் தென்றல் வர தெரிந்திடுமா? மல்குடிசை வாசல் என்றார் தென்றல் வர
வெறுத்திடுமா?
மாலை விழா
வெளிச்சம் தர மறுத்திடுமா?
உனக்காக
ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், இல்லை
ஊருக்காக கொடுத்தான்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
மடி நிறைய பொருள் இருக்கும்,
மனம் நிறைய இருள் இருக்கும்.
போடு போடு என்று வைத்து
வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
நினைத்தவர்கள் பிரிந்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்.
வாட வாட ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை
ஊருக்காக கொடுத்தான்.
ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை
ஊருக்காக கொடுத்தான்.
ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான். ஆக இந்த தன்மைகளை கொடுத்து வைத்திருந்தாலும் பெருமையான இவருடைய இடத்தை பார்க்கிற பொழுது அழகான அருமையான இடமாக இருந்தாலும் கூட, ஏன்னா உலகத்துல எதுக்குமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. தூண்டி ஓடுறவனுக்கு மீன் கிடைக்கும், மீனுக்கு புழு கிடைக்கும். புழுவுக்கு என்ன கிடைக்கும்? தூண்டி ஓடுறவனுக்கு மீன் கிடைக்கும், மீனுக்கு புழு கிடைக்கும், புழுவுக்கு என்ன கிடைக்கிறதா புல் நினைக்கலாம். நீங்க தான் ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்க, ஆனா எனக்கும் கிடைக்கும் மனிதா, நீ இறந்து இந்த மண்ணுக்குள்ள வருகிற பொழுது நான் வந்து உன்னை திம்பேன்னுமா. அந்த மாதிரி எதுக்குமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. ஏன்னா எட்டடி நிலம் சொந்தம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தப்படான்னாங்க. இப்ப அதுவும் கிடையாது. அப்படின்னு உள்ள தள்ளணும்னா சாம்பல் அள்ளி இருந்தா உங்க அப்பன் சாம்ப, தோத்த தாத்தன் சாம்ப அப்படின்னு அது எவன் சாம்பன்னு எவனுக்குமே தெரியல. ஆமா, அது போக போன்னு வந்திருக்கு புதுசா நடமாடும் தகன வண்டி. அதை சொன்னா போதும் வீட்லயே வந்து எரிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்களாம். இப்படி காலம் போய்கிட்டு இருக்கு. மணியை பிறந்த மணியை மண்ணுல கூட கடைசி நேரத்துல இருக்கிற வாய்ப்பு இல்லாம வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதனால ஆக மனித மனிதனா வாழ வேண்டும் முறையிலே பெருமையான பெருமையான இடத்தை பார்க்கின்ற பொழுது அழகான அற்புதமான இடமாக இருந்தாலும் கூட நதிகளையும் மலைகளையும் பார்க்கின்ற பொழுது அழகா இருந்துட்டாலும் கூட அந்த நதிகளிலே காவிரிக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய இந்த நதியை பார்க்கின்ற பொழுது என்னடா இருக்கிறது அப்படி என்றால் தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கண்ணகத்து குடகுமலை தனிமையிட்ட கருவாய்
காவிரி எனும் தாதியிடம் உருவாகி
ஏழ்வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி எனும் பேரில் இந்த வரலாறா வண்ணம் பாடி வளர்க்கின்ற
தாளாட்டு
கண்ணம் பாடி அலைகலந்து ஆடு தாண்டும் காவேரி பேர் அகண்ட காவிரியாய் பெண் தவழ் கரிகாலன் கல்லறையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து
தஞ்சை வடநாட்டை தாயாகி காப்பவளா
தனி கருணை காவிரி
செல்லும் இடமெங்கும் சீர்திருத்தி பேர் நிறுத்தி
வள்ளும் கனியாகும் கருணையால் எல்லோருக்கும்
பிள்ளை என நானும் பேச வந்த கண்மணியே
வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி நீங்கள் எல்லாம் எங்கள் இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கும் நாட்டிலே நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வும்
நீங்கள் நல்லா இருக்கும் நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நல்லவங்க எல்லோரும் எங்க முன்னாலே,
நல்லவங்க எல்லோரும் உங்க முன்னாலே.
நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
ஏடு உள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அறிஞர் அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
இங்கு நல்லாயிருக்கோனோ நாடு முன்னேறும், நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாரு. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகம் பார்க்கும் போது இன்பம்.
நீ பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையால வந்ததுண்டு சுயநலத்தில் இல்லை,
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேறு. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் நிலமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
வீடு மாறி வறுமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல மேகம் காண வளர்ந்திட வேண்டும்.
பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே
ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நல்லவங்க எல்லோரும் எங்க முன்னாலே,
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. ஆக பெருமையான இப்ப எடுத்து பார்க்கிற பொழுது நாரத உரிய இடம் எந்த மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்றார். ஆக நாரத உரிய இடம் எந்த மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்றார். ஏதாவது சத்தம் விடணுமா? என் ஒட்டு கணித்து பார்க்கலாம். சத்தம் அலோலம் சோ என்று சொல்லக்கூடிய விமான ஒரு காலம் இடையே நினைத்து அலோலம் சோ அலோலம் சோ அப்படின்னு சிபாடி கொண்டிருக்கின்றார். குரலுக்கு சொந்தக்கார பெண் வள்ளியாத்தான் இருக்க வேண்டும். வள்ளியின் சோலை மாதரசி வந்ததினால் என்ன சிறப்பா இடத்தில் வள்ளிக்கு சிறப்பா வருகையை பார்க்கிற பொழுது பெருமையான வருகையா இருந்தாலும் கூட இந்த பெண்ணினுடைய அழகை பார்க்கிற பொழுது என்ன அழகா இருக்கின்றார். நம்மை ஊர்வசி மேனகை திலோத்தமை நதிகள் சொல்லக்கூடிய தேவ கணிகளை காட்டிலும் மெஞ்சுகின்ற அளவிற்கு இருக்கின்றார். பெண்மணியுடைய இடத்தை இந்த இடத்தை பார்க்கிற பொழுது முல்லை மருதம் நெய்தல் வாழை குறிஞ்சி சொல்லக்கூடிய ஐந்து நிலத்திலே உறுதியும் சொல்லக்கூடிய அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆக இந்த பெண்ணினுடைய அழகை பார்த்தார் என்னடா இருக்கிறார் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அந்த நிலவு கொப்பாக இருக்கக்கூடிய இந்த பெண்ணினுடைய அழகை பார்த்தார். நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குள்ளல்லோ நீந்துகின்ற குள்ளல்லோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குள்ளல்லோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மயந்து கொண்ட நீயோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ. உருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு நிலாவே
ஓரோடு பிறந்தவளோ
வண்ணத்தில்
கொடுப்பதெல்லாம் இவள்தானோ.
ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
ஆழ்கடலின் சங்காடு
வாய் மொழிதான் வளர்ந்தவளோ ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
நிலவு
கண்களில் ஒளியெடுத்து கண்களத்து பொருள் கொடுத்து உன் வரத்தை நோக்கி வைத்து உடலை
மடவாடை துணையிருக்க
மச்சம் ஒன்று
மடவாடை துணையிருக்க
மச்சம் ஒன்று
படைத்தவனின் திறமையெல்லாம்
படைத்தவரில் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகிய
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. ஆலோலம் சோயை இசைபாடிக் கொண்டிருக்கிற பெண்ணுடைய அழகை பார்க்கின்ற பொழுது குரலுக்கு சொந்தக்கார பெண் வெள்ளியாத்தான் இருக்க வேண்டும். உடனே போகணும், உடனே பார்க்கணும், உடனே திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆசை குரலை கேட்ட கல்யாண ஆசை வந்திருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால்தான் கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா,
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா,
அடி என்னடி கண்ணே,
அடிய நடிகனை காலையிலே கைகொழுந்தல்லவா,
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
நடிகன்
ஆடி என்னடி கண்ணே,
காலையிலே கைகொழுந்தல்லவா, அல்லவா? இதழோடு இதழ் சேரும் காரணம் என்ன? நீ சொல்ல கவிதை சொல்வதென்ன? இதழோடு இதழ் சேரும் காரணம் என்ன? நீ சொல்ல கவிதை சொல்வதென்ன? ஒளி தோன்றுமோ மன்மதங்களை அள்ளி பார்க்க வேண்டும்.
மன்மதங்களை அள்ளி பார்க்க வேண்டும்.
முல்லை பூவிதழ் வெள்ளை என்னிடம் ஒத்த சின்ன வேணும். சரிகப்ப சமகப்ப சரிகப்ப சரி ஹரி ஹரி ஹரி
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
என்னடி
ஆனடி என்னடி
நான் வந்து கை கொடுத்தல்லவா? கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி கை ஒன்றும் இல்லையோ கட்டியிருக்க.
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி இருக்க,
கை ஒன்றும் இல்லையோ
கட்டியிருக்க.
சொல்ல கட்டுங்கள் ஆசை இருக்கு. இது புது பழக்கம் பாருங்கள், அச்சம் கொஞ்சம் இருக்கு.
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா?
என்னடி
ஆனடி என்னடி
நான் வந்து கை கொடுத்தல்லவா? சுகமில்லை என்று மட்டுமா எலியோடு அது இங்கே சேர்ந்து போகுமா? சுகமில்லை என்று மட்டுமா எலியோடு அது இங்கே சேர்ந்து போகுமா? பட்டு வெள்ளிடை பட்டு போடுவர் பட்டு வெள்ளிடை
போடுவர் காமதேவன் மேடை.
தொட்டு பார்க்கவா தொடர்ந்து போகவா?
காரணத்தை சொல்லவா? ஆனடி என்னடி
அது ஒரு
போடுவா.